சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். அவங்களுடைய குணங்கள் என்ன, அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவங்க எப்படிப்பட்டவர்கள், தாய்மை பண்பு இருக்கா இல்லையா, எல்லாமே தெளிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்க. சிம்ம ராசி பெண்களை சில பேர் குறை சொல்றீங்க. அந்த ஏன் குறை சொல்றீங்கிறதையும் தெளிவாக சொல்ல போறேன். சிம்ம ராசி பெண்கள் ரொம்ப பெரிய உயரமாக இருக்க மாட்டாங்க, ஒரு நடுத்தரமான உயரமாக இருப்பாங்க. பிரகாசமான முக அமைப்பு கொண்டவர்கள், சிரித்த முகமாகவே இருக்கக்கூடியவர்கள். முகத்தில் எப்பயுமே ஒரு புன்னகை அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களும் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய இடமும் எப்பயுமே சுத்தமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் கலை அழகோட தான் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்த அவங்க வச்சிருப்பாங்க. ஏழையோ பணக்கார பெண்ணோ எப்படிப்பட்ட பெண்ணோ அவங்கள பார்த்து வியக்கக்கூடிய வகையில தான் அவங்க உடுத்தக்கூடிய உடுப்பு அப்படிங்கிறது இருக்கும். கண்ணியமாக உடுப்பு உடுத்தக்கூடிய பெண்கள் சிம்ம ராசி பெண்கள். கவர்ச்சிகரமாக உடுப்பு உடுத்த மாட்டார்கள். ஆபாசமாக உடை உடுத்த அவங்களுக்கு மனசு வரவே வராது. தன் உடம்பு அப்படிங்கிறது வெளியில தெரியாத அளவுக்கு தான் அவங்க உடுப்பு உடுத்துவாங்க. தன் உடம்பு மேல தனி கர்வம் இருக்கும். அதை காட்சி பொருளாக்கி பல பேருக்கு விருந்தாக மாற்றுவதை சிம்ம ராசி பெண் விரும்பவே மாட்டாங்க. உடுப்பா இருக்கட்டும், செருப்பா இருக்கட்டும், கைப்பையா இருக்கட்டும், கடிகாரமா இருக்கட்டும், எதுலையுமே ஒரு தனி கவனம் செலுத்தக்கூடிய பெண்ணாக சிம்ம ராசி பெண்கள் இருப்பாங்க. சிம்ம ராசி பெண்ணுக்கு அழகு உணர்வு அப்படிங்கிறது அதிகம். அதனால வசதிக்கு தகுந்த மாதிரி தன்னை அழகுபடுத்திக்குவாங்க. அவங்களால என்ன முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு செஞ்சு தன்னுடைய அழகு மேல அக்கறையும் செலுத்தி அவங்க வந்து செலவு செய்து தன்னை அழகுபடுத்திக்குவாங்க சிம்ம ராசி பெண்கள். எந்த இடத்துலையும் அழுங்காம குலுங்காம அசையாம பதறாம நடந்து வர முடியும் ஒரு சிம்ம ராசி பெண்ணால. அவங்களுக்கு பக்கத்துல இடியே விழுந்தாலும் கூட கலங்கி நிற்க மாட்டாங்க. ஏன் என்ன அப்படின்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே துடிச்சு போறது, அழுகிறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. இதனாலேயே சில பேர் அகங்காரம் பிடித்தவ, அகம்பாவி, ஒரு கொடுமைக்காரி இப்படிலாம் கூட சில பேர் சொல்லுவாங்க. இந்த காரணத்துக்காகவே சிம்ம ராசி பெண்ணை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அப்படியெல்லாம் கிடையாது. தன்னம்பிக்கை மிகுந்த நபர், மன துணிவு அதிகமாக இருக்கக்கூடிய நபர், முடிவுகள் எடுப்பதிலே உறுதியாக இருக்கக்கூடிய நபர், கல்வி அறிவு அதிகம் இருக்கக்கூடிய நபர், கேள்வி ஞானம் என்று சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை கேட்டு கேட்டு கற்றுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய அருமை பெருமைகள் உடையவர், கடுமையான உழைப்பாளி. இதுவும் நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்னா தன்னை வந்து எப்பயுமே அறிவுடைய நபராக நாலு பேருக்கு மத்தியில் நிரூபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸ்கூல்லையும் சரி, அல்லது கல்லூரிகள்லையும் சரி, வெளியிடங்களில் அலுவலக இடங்கள்லையும் சரி, இவ வந்து ஓவர் சீனு ஏதோ ஒன்று சொல்லி அமங்கலமாக ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களை வழிநடத்துறதுக்கு அறிவுரை அதிகமாக சொல்லுவாங்க. அந்தளவுக்கு தலைமை பண்பு உடையவங்க. ஆனால் இவங்களுக்கு யாரும் அறிவுரை சொல்லக்கூடாது. அறிவுரை சொன்னால் கேட்க மாட்டாங்க. டன் கணக்கில் சொல்லுவாங்க மற்றவங்களுக்கு அறிவுரை. மற்றவர்கள் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் காட்டுவார், அனைத்து அறிவுரையும் கற்றுக் கொடுப்பார் இவர். ஆனால் இவருக்கு நீங்கள் எந்த அறிவுரையும் சொல்ல முடியாது. எந்தெந்த துறைகளில் உயர் அதிகாரிகளாக இருக்கிறாங்களோ அந்த உயர் அதிகாரிகள்கிட்ட எல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்கும். அந்த உயர் அதிகாரியாகவே மாற வேண்டும் என்கிற எண்ணமும் ஒரு சிம்ம ராசி பெண்ணுக்கு இருக்கும்.
சிம்ம ராசி பெண்ணுக்கு இப்படி உயர் அதிகாரியாக ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கிறதே நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுக்கும் இழிவுபடுத்தி குறை சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க. சிம்ம ராசி பெண் அப்படிங்கிறவங்க மதிக்கணும்னா உயர்வானதை மட்டும்தான் மதிப்பாங்க, உயர்வானவர்களை மட்டும்தான் மதிப்பாங்க. உயர்வான எண்ணம் கொண்டவர்களையோ உயர்வான பதவியில் இருப்பவர்களையோ உயர்வானதை மட்டும்தான் மதிப்பார்கள், ரசிப்பார்கள், போற்றுவார்கள் சிம்ம ராசி பெண்கள். தாழ்ச்சியானதை அவங்க ஒருபோதும், தரம் குறைந்ததை ஒருபோதும் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பெரிதினும் பெரிதுகள் அப்படிங்கிற மாதிரி பெரிய விஷயங்களை மட்டும்தான் அவங்க மதிப்பாங்க. பெரும்பாலும் சிம்ம ராசி பெண்கள் வந்து தன்னுடைய தந்தையோ அல்லது கணவனோ, கணவன் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவனோட இனிஷியல் போடணும் பார்த்தீங்களா, அந்த இனிஷியல் போடுறதுக்கு அப்பா இனிஷியலே போடுறதுக்கே கூட பெரும்பாலான பெண்கள், ஒரு 50% சிம்ம ராசி பெண்கள் அந்த இனிஷியல் போட்டுக்குவாங்க. ஆனால் போடும்போது ஏன் போடணும், அதாவது தனக்குன்னு இருக்கக்கூடிய மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பை தான் முன்னிறுத்தணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. தாம் பேரோட கணவர் பெயரை இனிஷியலாகவோ தகப்பனார் பேரை இனிஷியலாகவோ சேர்க்கும்போது தன்னுடைய மதிப்பு குறைவதாக அவங்க பேரை சேர்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கும் அவங்களுக்கு. அதனால சேர்க்காம விட்டுற சேர்த்து தான் எழுதுவாங்க. ஆனால் சேர்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கேள்வி வந்து மனசுல உண்டாகும். ஏன்னா தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் பாருங்க சிம்ம ராசி பெண்கள். யாருடைய தயவும் சிம்ம ராசி பெண்ணுக்கு தேவையில்லை. இந்த ஒரு பெண் என்பதற்காக சிம்ம ராசி பெண்ணை பார்த்து இவளும் பெண் தானே பெண் தானே அப்படின்லாம் யாராவது பேசிட்டா, அப்படி நினைச்சிட்டா, அப்படி நினைக்கிறது சிம்ம ராசி பெண்ணுக்கு பிடிக்காது. என்ன பெண், என்ன பெண்ணுன்னா என்ன இதுவாக இருக்கணும், மட்டமாக இருக்கணுமா, இல்லை இறங்கி இருக்கணுமா, ஆணுக்கு பெண் சமம் இல்லையா அப்படின்னு அவங்க வந்து தன்னை வலிமை குறைந்தவர்னு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, வலிமை குறைவானவர் அவங்க நினைக்கவே மாட்டாங்க. செயல்திறன் மிகுந்தவர், அறிவானவர் அப்படின்னு போற்ற வேண்டும், பாராட்டப்பட வேண்டும் என்று தான் விரும்புவார். ஆணுக்கு நிகராக அவரை பாராட்ட வேண்டுமோ இல்லையோ, அப்படி கூட அவங்களுக்கு நினப்பு இருக்குமோ இல்லையோ, அப்படிலாம் இருக்காது. ஆனால் வலிமையானவர்னு அவரை பாராட்ட வேண்டும், அறிவாளின்னு பாராட்ட வேண்டும், செயல்திறனுக்கு அவரை பாராட்ட வேண்டும், அவருடைய வேலைக்கு அவரை பாராட்ட வேண்டும். இது வந்து இந்த அம்மா ஒரு பெண்ணு, அதனால நம்ம இந்த வேலையை கொடுக்க வேண்டாம் இப்படி சொன்னீங்க, அது அவங்களுக்கு பிடிக்காது. சிம்ம ராசி பெண்ணுகிட்ட பேசக்கூடிய நபர்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒரே விஷயத்த ரெண்டு தடவை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா எனக்கு என்ன காது செவிடா, எதுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு திரும்ப கேட்டுருவாங்க. கோடு பட்டா ரோடு போடக்கூடிய அளவுக்கு சிம்ம ராசி பெண்ணுக்கு திறமை இருக்கு. அந்த அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தவர்கள் சிம்ம ராசி பெண்கள். எங்கேயாவது பொது இடங்கள்ல பல பேர் முன்னாடி பேசணும் அப்படின்னு சொன்னா நிறைய தகவல்களை சேகரிச்சுக்கிட்டு வந்து நிறைய பேசுவாங்க, படிச்சு தன்னை தயார்படுத்திக்கிடுவாங்க. இவங்க பேச்சை கேட்கறது, இவங்களுடைய உரையை கேட்கறவங்களுக்கு இவங்களுக்கு இவ்வளவு விஷயம் தெரியுமா இந்த பெண்ணுக்கு அப்படின்னு ஆச்சரியப்படத்தகுந்த அளவுல ஒரு சிம்ம ராசி பெண்ணால பேச முடியும். இந்த பொண்ணு படிக்காத பொண்ணுல நினைச்சான், இந்த பொண்ணு இவ்வளவு சொல்லுதே அப்படின்னு வியந்து பேசுவாங்க. போட்டின்னு வந்துருச்சுன்னா எதிரியை வீழ்த்திட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க சிம்ம ராசி பெண்கள். அப்போ அதனாலையும் பல பேருக்கு பிடிக்காம போயிடும். பாசம் அப்படின்னு வந்துருச்சுன்னா, ஏன்னா இந்த குணங்கள்லாம் எப்படி தெரியும்? சில பேருக்கு ஆம்பளை மாதிரின்னு தெரியும். இது ஒரு மாமியார் அனுசரிப்பாங்களா, ஒரு கணவர் அனுசரிப்பாரா? கணவர் இதை அனுசரிக்கக்கூடிய கணவர் அமைஞ்சிட்டா ஓகே, அனுசரிக்கிற மாதிரி குடும்பம் அமைஞ்சிட்டா ஓகே. இல்லைன்னா திமிர் பிடிச்சவன்னு சொல்றதும், அகங்காரம் பிடிச்சவன்னு சொல்றதும், அடங்காப்பிடாரின்னு சொல்றதும், அவளை ஐயோ அந்த பேச்சு பேசுவான்னு சொல்றதும் யாரு? சிம்ம ராசி பெண்ணை. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பார்த்து, சிம்ம ராசி பெண்ணை பார்த்து பயப்படுவாங்க. ஆனால் அவங்க ரூட்ல அவங்க தெளிவாக தான் இருக்கிறாங்க. யாரை கொஞ்சணும், யாரை கெஞ்சணும், யாரை மிஞ்சக்கூடாது எல்லாம் அவங்களுக்கு தெரியும். பாசம்னு வந்துட்டா மடியில படுத்து கிடக்கிற பூனைக்குட்டி மாதிரி சுருண்டு வந்துருவாங்க. போட்டின்னு வந்துருச்சுன்னா யாரா இருந்தாலும் வீழ்த்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. யாரையும் கெஞ்ச மாட்டாங்க. அந்த கெஞ்சுறது அந்த அந்த வேலையே பிடிக்காது. தண்டிப்பதில் ஒரு காளியம்மனை போல இருப்பார்கள், ஒரு காளியை போல இருப்பார்கள். அடுத்தவர்களை ஆதரிப்பதிலே அவங்க வந்து தேவி போல, மாரியம்மனை போல அற்புதமாக ஆதரிப்பார்கள். சிம்ம ராசி பெண்கள் அப்படிப்பட்டவர்கள். சிம்ம ராசி பெண்ணை பத்தி சரியா தெரியாம நிறைய பேர் வந்து குறை சொல்றீங்க. அவங்கள வந்து மிஞ்சினீங்க அல்லது அவங்கள திட்டுனீங்கன்னா பிராண்டி வீசிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரு? சிம்ம ராசி பெண். அப்போ சண்டை வம்பு வரத்தானே செய்யும். சிம்ம ராசி பெண்ணை சில பேருக்கு பிடிக்காம தானே போகும். தாய்ப்பாசம் அப்படிங்கிறது சிம்ம ராசி பெண்ணுக்கு நிறையவே நிரம்பி இருக்கும். சகோதர சகோதரிகள் கிட்ட அன்பும் ஆதரவும் காட்டுவாங்க. அதே நேரத்துல வீட்டுல எது சிறப்பான பொருள் இருக்கிறதோ, எது சிறப்பானது இருக்கிறதோ அது தனக்குத்தான் வேண்டும் என்று அவர் நினைப்பார். அந்த நேரத்துல அப்புறம் சகோதர சகோதரிக்கு இடையில சண்டை உண்டாகும். சொத்து பிரிக்கையிலையோ அல்லது வீட்டில் ஒரு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கையிலையோ சிறப்பானது தனக்கு தரப்பட வேண்டும் என்று ஒரு சிம்ம ராசி பெண் நினைக்கிற காரணத்தினாலே மற்றவர்களுக்கு மற்ற சகோதர சகோதரியோட பிரச்சனைகள் உண்டாகும். இந்த பெண் வந்து சிம்ம ராசி பெண் வந்து ஒரு கலகலப்பா, ஒரு ஜாலியா, அப்படி ஒரு தோழமை தோழியோட இருப்பாங்களா அப்படின்னா எல்லா நேரமும் அப்படி இருக்க மாட்டாங்க. கலகலப்பு எனி டைம் 24 hours சுவிட்ச் ஆன்ல அவங்க இருப்பாங்களான்னா அப்படி இருக்க மாட்டாங்க. தரமுள்ள நகைச்சுவைகளுக்கு மட்டும்தான் சிரிப்பாங்க. தரம் இல்லாத நகைச்சுவைகள் எல்லா நகைச்சுவைக்கும்லாம் அவங்க சிரிச்சிட மாட்டாங்க. அந்த சிரிக்கிறதும் கூட வாயை மூடிக்கிட்டு அளவா தான் சிரிப்பாங்க. இவங்க சிரிக்கிறது சத்தம் போட்டு வெளியில கேட்கவே கேட்காது. சிரிக்கும்போது தன்னை யாராவது கவனிக்கிறாங்களா அப்படின்னு திரும்பியும் கூட பார்ப்பாங்க. பார்த்துட்டு தான் அவங்க சிரிப்பாங்க. நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கும் சிம்ம ராசி பெண்களுக்கு. சிம்ம ராசி பெண் வந்து காதல், திருமணம் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் தன்னை ஆண்கள் வந்து நிறைய பேர் கவனிக்கிறாங்க அப்படின்னா கவனிக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் இவங்க கவனிச்சிருவாங்க. யார் நம்மளை கவனிக்கிறா, எத்தனை தடவை நம்ம பின்னாடி சுத்துறான் அப்படின்னு அந்த நபருடைய பேரு, அந்த ஆணினுடைய குடும்ப கதை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதை சொல்லி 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 நாலு பேர்கிட்ட பெருமைப்பட மாட்டாங்க. என் பின்னாடி இத்தனை ஆம்பளை சுத்துறான் தெரியுமா அப்படின்னு பெருமைப்பட மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ள இத்தனை ஆம்பளை நம்ம புறக்கணிச்சிருக்கோம்ல, இத்தனை பேர் நம்ம பின்னாடி சுத்துறான்ல, இத்தனை பேரை நம்ம நிராகரிச்சிருக்கோம்ல அப்படிங்கிற ஒரு கர்வம், ஒரு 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 நினப்பு அவங்களுக்குள்ள, அது அது ஒரு நினப்பு அவங்களுக்குள்ள வரும். இத்தனை பேர் நம்ம பின்னாடி சுத்தினாங்க, நம்ம யாரையுமே செலக்ட் பண்ணலை அப்படின்னு. ஒரு பெண்ணை அடைவதற்கு, அதாவது சிம்ம ராசி பெண்ணை அடைவதற்கான தகுதி ஆண்களே நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். சிம்ம ராசி பெண்ணை யாராவது லவ் பண்ணீங்கன்னா அது அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அந்த பெண்ணை அடைவது, அந்த பெண்ணினுடைய மனசில் அடையிறது, அந்த பெண்ணினுடைய மனதை நீங்கள் இடம் பிடிப்பதற்கு, மனதை வெல்வதற்கு, ஆள்வதற்கு தகுதி நிறைய வேணும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பெண் பின்னாடி யார் சுத்தினாலுமே, ஏன்னா எனக்கு இவன் சூட்டானவன் இல்லை, என்னை அடையிறதுக்கு இவன் தகுதியான ஆளு கிடையாது அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அதே நேரத்தில் எந்த ஆணை இவங்க விரும்புவாங்க அப்படின்னா, சிம்ம ராசி பெண்கள் அனைத்திலும் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஆணைத்தான் விரும்புவார்கள். தன்னிடம் பணிஞ்சு போற ஆணை இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தன்னை பணிய வைக்கிற அதிகாரம் செய்யக்கூடிய ஆம்பளையையும் இவங்களுக்கு பிடிக்காது. அப்ப யாரை பிடிக்கும் அப்படின்னா, தன்னை மதிக்கக்கூடிய ஆண்களைத்தான் பிடிக்கும். தன்னை மதித்து தன்னை சமமாக நடத்தி தன் உயர்வுக்கும் பாடுபடக்கூடிய, தன் உயர்வுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஆணை மட்டும்தான் விரும்புவாங்க. அப்படிப்பட்ட ஆணை தான் மணந்து கொள்வார்கள். இப்போ சரியான இணையரை தாய் தகப்பன் சிம்ம ராசி பெண்ணுக்கு இணைச்சு வைக்கலன்னா எவ்வளவு பெரிய ரிஸ்க் பாருங்க. இப்ப சிம்ம ராசி பெண்ணை அடக்குமுறை பண்ற மாதிரி ஒரு கணவர் அமைஞ்சாருன்னா அந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கல, டெய்லி சண்டை போகும். இந்த பொண்ணை பணிஞ்சு போச்சுன்னா பணிஞ்சு போக முடியாது. மதிக்கக்கூடிய நபர் தான் வேணும், தன்னை உயர்த்தக்கூடிய நபர் தான் வேணும். அப்போ அப்படிப்பட்ட இணையரை தான் இணைச்சு வைக்கணும். சிம்ம ராசி பெண்கள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும்போது மதிப்பு தரக்கூடிய ஆணாக பார்த்து திருமணம் செஞ்சு வைங்க. நல்ல குடும்பம் நடத்துவாங்க, அதுல எல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. இப்போ எல்லார்ட்டையுமே அம்மா அப்படிங்கிற ஒரு அந்த மரியாதையான கனிவோடு நல்லபடியாக எல்லார்ட்டையுமே பேசுவாங்க. தன்னை மரியாதையாக எல்லாருமே அழைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களும் மரியாதையாக பேசுவாங்க. அவ இவனு பேசுறதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. விளையாட்டுக்கு கூட அவ இவனு இவங்களை பேசக்கூடாது, நல்ல மரியாதையாக கூப்பிடணும். இந்த மாமியாரோ அல்லது வீட்டில் இருக்கிற கொழுந்தனோ மற்றவர்களோ நாத்தனாரோ யாராக இருந்தாலும் சிம்ம ராசி பெண் உங்கள் குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு வந்திருந்தா சரியான மரியாதை கொடுத்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். விளையாட்டுக்கு கூட கேலி கிண்டல் பேசக்கூடாது சிம்ம ராசி பெண்ணை. அப்புறம் குடும்பத்தில் பிரச்சனை தான். மச்சான் கொழுந்தமாறு அப்படிங்கிறதுக்காகலாம் கேலி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி பெண்ணை அந்த வீட்டில் வம்பு சண்டை பிரச்சனை இருக்கும். அல்லது அந்த பெண் உங்ககிட்ட பேச மாட்டாங்க, உங்ககிட்டேருந்து அவங்க ஒதுங்கியே இருப்பாங்க. அப்போ கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் கூட்டு குடும்பம் சிம்ம ராசி பெண்ணுக்கு செட்டே ஆகாது, தனி குடும்பம் பிரிச்சிடுவாங்க. ஒரு கூட்டு குடும்பம் சிம்ம ராசி பெண் இருக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் பெரிய ஒரு ஆச்சரியம். அந்த குடும்பமும் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த குடும்பத்துக்கு அச்சாணியாகவும் சிம்ம ராசி பெண் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். சிம்ம ராசி பெண்ணுன்னா கூட்டு குடும்பம் ஆகாதுன்னு சொல்லலை. கூட்டு குடும்பம் ஒரு குடும்பம் நல்ல உயர்வா இருக்குன்னா அதுக்கு அச்சாணியாகவே சிம்ம ராசி பெண் தான் இருப்பாங்க. மரியாதை குறைவா நடந்துக்கிட்டீங்கன்னா உடச்சிக்கிட்டு போயிடுவாங்க.
அந்த குடும்ப ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு சிம்மராசி பெண் இருக்காங்கன்னா அந்த குடும்பம் அனைத்துமே அந்த பெண்ணை வந்து தெய்வமா மதிக்கிறாங்கன்னு அர்த்தம். தெய்வமா மதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சிம்மராசி பெண் நடந்துக்கிறாங்கன்னு கூட அர்த்தம். அந்த குடும்பமே ரொம்ப நல்லா இருக்கும். கூட்டு குடும்பம்னா கூட்டு குடும்பத்தை லீட் பண்ற கெப்பாசிட்டி ஒரு பெண்ணுக்கு இருக்குன்னா அது சிம்மராசி பெண்ணுக்கு மட்டும்தான். கணவன் மேல மிகுந்த அக்கறை இருக்கும், மிகுந்த ஒரு அன்பு இருக்கும், அதிக ஆதிக்கமும் இருக்கும். அந்த பெண் வந்து சிம்மராசி பெண் வந்து யாரை மணந்துக்கிறாங்களோ அந்த கணவன் வந்து பாக்கியவான் அப்படின்னு அர்த்தம். இந்த கணவனுடைய உயர்வு இருக்குல்ல, கணவனுடைய வெற்றி, கணவனுடைய தொழில், அதுக்காகவும் சேர்ந்து உழைக்கக்கூடிய, சேர்ந்து செயல்படக்கூடிய ஆற்றல் அந்த சிம்மராசி பெண்ணுக்கு இருக்கு. தாய் போல பார்த்துக்குவாங்க. தன் கணவனுடைய அந்தஸ்தை உயர்த்துறதே பெரிய குறிக்கோளாக ஒரு ஒரு சிம்மராசி பெண்ணுமே தன் கணக்கில் எடுத்துக்குவாங்க. தன் கணவனுடைய அந்தஸ்தை உயர்த்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில நேரம், அதாவது பாதிக்கு பாதி சிம்மராசி பெண்கள் சில நேரம் தன் கணவன்ட்டு என் பின்னாடி அவன் சுத்தினான், என் பின்னாடி இவன் வந்தான், என்னை அந்த ஊரில் கேட்டாங்க, இந்த ஊரில் கேட்டாங்க, இத்தனை பேர் என் பின்னாடி சுற்றி இருக்கான், இப்படியெல்லாம் கதை சொல்லும்போது காதலிக்கிறதுக்காக பல பேர் பின்னாடி சுற்றி இருப்பான். அந்த கதையை பூரா புருஷன்கிட்ட இந்த அம்மா சொல்லுவாங்க, சிம்மராசி பெண் சொல்லுவாங்க. எல்லா பெண்ணும் சொல்ல மாட்டாங்க, சில பெண்கள் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அந்த கணவன் அதில் காதில் வாங்கியும் காதில் வாங்காமையும், ஓம் பின்னால இத்தனை பேர் சுத்தினானா, அத்தனை பேரை பிடிக்கலன்னு சொல்லி என்னைய தேர்வு செஞ்சியா அப்படின்னு பெருமையா அவங்க கிட்ட சொல்லணும். நீங்க அப்படி சொல்லணுங்கிறதுக்காகத்தான் உங்ககிட்ட அவங்க பில்டப்பே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்லணும், இத்தனை பயலுக சுத்தியும் நீ யாரையுமே செலக்ட் பண்ணலையே, நான் தான் அந்த பாக்கியவானா, எனக்கு உன்னைய கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, இப்படியெல்லாம் நீங்க சொல்லணும் கணவன் மாதிரி. நீங்க சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, சண்டை தான். அதுவே அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் மைண்ட்ல, நெகட்டிவ் பெருசா நெகட்டிவ் ஆகாது, ஒரு சின்ன மைனஸை கொடுக்கும், என்ன நம்ம பெருசா ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு. நீங்க பெருமைப்படணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லுவாங்க. அவங்க பேசுற நோக்கமே அதுதான். அவங்களோட செலெக்ஷன் வந்து எல்லாத்துலேயுமே உயர்தரமா இருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறாங்க. அதாவது நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேங்க, இத்தனை பேரை விட்டுட்டு தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணேன், என்னோட செலெக்ஷன் நீங்க அப்போ எப்பேற்பட்டவர், நீங்க புண்ணியம் பாருங்க அப்படின்னு உங்களை சொல்ல வைக்கிறதுக்கும் நினைக்க வைக்கிறதுக்காக வந்து அவங்க முயற்சி எடுப்பாங்க. சிம்மராசி பெண்ணுக்கு சரியான இணையரை கல்யாணம் பண்ணி வைங்க. சிம்மராசி பெண்களை பெற்ற பெற்றோருக்கு சொல்றேன். அதனால சரியா கல்யாணம் பண்ணி வைக்கணும். தப்பான நபரை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டா விவாகரத்து தான், விவாகரத்து தான். அதாவது அந்த பெண் இல்லாமல் அந்த வீட்டில் ஒரு அணு கூட அசையக்கூடாது. அப்படி அசைஞ்சா விவாகரத்து தான். நிறைய விவாகரத்து சிம்மராசி பெண்களுக்கு வர்றதுக்கு காரணம் இதுதான். அந்த பெண்ணினுடைய விருப்பம் தான் அங்கே நடக்கணும். அதாவது இவங்க ஒரு சேலை வாங்கினாலும் இருக்கிறதுலே மிகச்சிறந்த டிசைன், மிகச்சிறந்த வண்ணம், மிகச்சிறந்த துணியினுடைய தரம்னு அது வந்து அற்புதமாக அதை பார்த்து பார்த்து வாங்குவாங்க. அப்போது கணவனோட அந்தஸ்து குறைபாடு உண்டாகாம கணவனும் நல்ல உயர்ந்த தரத்தோடு இருக்கணும்னு பார்ப்பாங்க. கணவன் உயர்தரத்தில் இல்லைன்னா அவர் உயர்தரத்தில் அவரை உயர்த்தி வச்சு பார்க்கணும்னு நினைப்பாங்க. அப்ப தரமாக உயர்வதற்கு அந்த கணவன் தயாராக இல்லைன்னா அந்த கணவனோட அந்த பெண்ணுக்கு பிரச்சனை வரத்தானே செய்யும், சண்டை வரத்தானே செய்யும். எதையுமே தரமாக செலக்ட் பண்ணக்கூடிய பொண்ணு நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பிரச்சனை ஆயிரும். இல்லை இந்த பொண்ணுக்கு அது செலக்ட் பண்ணுறதுக்கு உரிமை கொடுக்கணும், அந்த கணவனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உரிமை கொடுக்கணும். அதுவும் கொடுக்கலன்னா பிரச்சனைகள் உண்டாகும். சிம்மராசி பெண் எந்த வகையில் பார்த்தாலும் உயர்வான பெண், நல்ல பெண் தான். இப்போ பார்த்தீங்களா, எல்லாமே சூழ்நிலையின் காரணமாக தான் சிம்மராசி பெண்ணை தப்பாக நினைக்க வைக்கிது ஒரு ஒரு குடும்பத்திலையும். சிம்மராசி பெண்கள் வந்து அதிகமாக புள்ள பெற்றுக்கணும்னு நினைக்கிறது இல்லை. 5 பிள்ளை 6 பிள்ளை அப்படிலாம் நிறைய பிள்ளைங்க பெற்றுக்க மாட்டாங்க. 2 பிள்ளை 3 பிள்ளை பெற்றுக்கிறதே வந்து சிம்மராசி பெண்கள் யோசிப்பாங்க. ஒரு புள்ள பெற்றாலும் அந்த ஒரு பிள்ளைக்கு 10 பிள்ளைக்கான அளவுக்கு செலவு செய்வாங்க, செல்லம் கொடுப்பாங்க, நிறைய செலெக்ஷன் பண்ணுவாங்க, சிங்கக்குட்டி கண்ணுக்குட்டின்னு நல்லா அவங்கள வளர்ப்பாங்க. ஒரு பிள்ளைக்கே 10 பிள்ளைக்கான செலவை அவங்க செய்வாங்க. ரொம்ப நல்லா வளர்ப்பாங்க. பிள்ளைக்கு மேட்சுக்கு மேட்சாக ட்ரெஸ்ஸு பார்த்து பார்த்து வாங்கி தர்றது, வீட்டையே எவ்வளோ அலங்காரப்படுத்துகிறாங்க, அப்போ பிள்ளை எவ்வளோ அழகுணர்ச்சியாக அவங்க அலங்காரம் பண்ணுவாங்க. படிப்புலையும் பிள்ளைய உயர்வான படிப்பு தான் படிக்க வைப்பாங்க. வேலையிலையும் அதிகாரமாக அந்தஸ்து மிகுந்த வேலைக்கு தான் கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க தான் பிள்ளைக்கு சிம்மராசி பெண் அப்படின்னா திருமண மண்டபத்தை செலக்ட் பண்ணும் போதும் ஓ அந்த மண்டபமா ஆ அப்படின்னு ஊரே மூக்கில் விரல வச்சு அத்தனை பேரும் வந்து இதுதான்டா பெஸ்ட்டு கல்யாணம், இதுதான்டா சூப்பர் கல்யாணம், அடேங்கப்பா அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கக்கூடியது தான் ஒரு சிம்மராசி பெண்ணினுடைய ஆசை. ஒரு சிம்மராசி பெண் அப்படித்தான் தன் பிள்ளைக்கு செய்வாங்க. கண்டிக்கவும் செய்வாங்க, கண்டிக்கவும் செய்வாங்க. கௌரவத்துக்கு குறைவான செயலில் பிள்ளை ஈடுபட்டால் பிள்ளையை மன்னிக்கவே மாட்டாள் ஒரு தாய். கண்டிப்பானவங்க சிம்மராசி பெண். தோலை உரிச்சு உப்பை தடவிடுவாங்க. தண்டனை கொடுக்கறதுல கடுமையான நபர். அப்போ பிள்ளைக்கு தண்டனை கொடுத்தாக்க பாருங்க, பிள்ளைக்கு வசதியாக கல்யாணம் பண்ணி வச்சாலும் வாடுறா இவ எப்படி பண்றா அப்படின்னு எல்லாரும் 4 பேரும் ஏதாவது சொல்லுவாங்க, திட்டுவாங்க. பிள்ளைக்கு வெளிநாட்டில் படிக்க வைக்கிறேன் அப்படி படிக்க வைக்கிறேன்னு சொன்னாலும் பாரு என்னென்ன ஆடம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சிம்மராசியை திட்டுவாங்க. அதே போல் கண்டிச்சாலும் என்ன பிள்ளைய எவ்வளோ திட்டு திட்டுறா, எவ்வளோ கண்டிக்கிறா அப்படின்னு அதுக்கும் திட்டுவாங்க. இறக்கம் இல்லாதவ போல இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திட்டுவாங்க. தண்டனை கொடுப்பதிலும் தன்மானத்தை காப்பதிலும் இவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மற்றவர்கள் பார்த்தாங்கன்னா இந்த சிம்மராசி பெண்ணை பார்த்து ஐயோ என்ன இவ்வளோ இறக்கம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். தன் தகுதிக்கு குறைவானவர்களிடம் பேசவே மாட்டார், பேச விரும்புவதில்லை. தன் தகுதிக்கு குறைவானவர்களுக்கு உதவி செய்வார், ஆனால் உறவாட மாட்டார். தன் பிள்ளைகளுக்கும் அப்படித்தான் சொல்லி கொடுப்பாங்க. அந்த பிள்ளை வந்து தகுதிக்கு குறைவான ஆள்கிட்ட போய் பேச்சு பழகுச்சுன்னா அப்ப கண்டிப்பாங்க. அன்பு காட்டு, ஆனா அவங்க கூட நட்பா இருந்து அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காத. எப்பவுமே தகுதி உயர்வான ஆட்களோடவே இரு, மேன்மக்களோடவே இரு. தாழ்ச்சியான குணம், பொய், களவு, சூது, வாது, வேற ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடிய கெட்ட மக்களோட பழகாத. நல்ல உயர்ந்த குணம் இருக்கக்கூடிய நபரோட பழக. ஜாதி ரீதியா மத ரீதியா நான் சொல்லலை, உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள்னு ஜாதி ரீதியா சொல்லலை, பழக்க வழக்கம் பண்பாடு கல்ச்சர்ல உயர்ந்தவர்கள், அப்படி உயர்ந்தவர்கள். நீங்க நான் உயர்ந்தவர்களோட தான் சிம்மராசி பெண்கள் பழகுவாங்கன்னு சொன்னேன்னா நீங்க பாட்டுக்கு ஏதாவது 2-3 ஜாதியை முடிவு பண்ணிட்டு இந்த ஜாதி ஆட்களோட மட்டும்தான் பழகுவாங்கன்னு அப்படி முடிவு பண்ணிடாதீங்க. நீங்க அப்படி கிடையாது, ஜாதி ரீதியா கிடையாது, கேரக்டர் வைஸ் அவங்க உயர்வைத்தான் விரும்புவார்கள். சிம்மராசி பெண்ணை பொறுத்த வரைக்கும் வீடு தான் சொர்க்கம்.
வீட்டை அவ்வளோ அழகாக வச்சுக்குவாங்க. அதுக்கு 4 பேர் குறை சொல்லுவீங்க. ஊர் சுற்றுறதுக்கெல்லாம் பெருசாக அவங்களுக்கு பிடிக்காது. தான் விரும்புகிற உலகத்தையே வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அங்குலம் அங்குலமாக வீட்டை அழகு பண்ணுவாங்க. வீட்டை சுற்றி வந்து சுற்றி வந்து வீட்டில் ஏதாவது குறை இருக்கான்னு பார்த்து இந்த ஸ்கூல்ல எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற மாதிரி வீட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கிடுவாங்க. தன் வீடு தனக்கான அடையாளம் அப்படின்ட்டு அவங்க நினைப்பாங்க. ஜன்னல் கதவுக்கு திரைச்சீலை போடுறது, சாமி அறைக்கு அலமாரிக்கெல்லாம் வந்து திரைச்சீலை போடுறது, படிக்கக்கூடிய அறைகள் எல்லாத்தையுமே நல்லபடியாக புத்தகங்களை அடுக்கி வைக்கிறது, அலமாரியை வச்சுக்கிறது, படுக்கும் அறையோ கட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளோ வீடு சின்னதோ பெருசோ எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒரு இடம் இருக்கும். அந்த வீட்டில் எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு சிம்மராசி பெண்ணால தான் முடியும். இப்படி தனித்தனியாக எல்லாத்துக்கும் இடத்த ஒதுக்கி வச்சிருக்கும்போது அந்த வீட்டில் உள்ளவங்க நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்தையும் களைச்சி போட்டு கலந்து போட்டு அதை இங்கே இதை இங்கே மாற்றி விட்டீங்கன்னா, அதை மாற்றாமல் இருக்கணும். அதை மாற்றி விட்டீங்கன்னா அப்போ வீட்டில் பிரச்சனைகள் உண்டாகும். அப்போ சிம்மராசி பெண்ணோட நீங்கள் சண்டைக்கு போய் நிற்பீங்க. அது பிள்ளையா இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க சொல்கிற இடத்துல தான் தூங்கணும், அவங்க சொல்கிற இடத்துல தான் சாப்பிடணும். இப்போ கட்டில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது, வாசலில் உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துல அழுக்கு துணிகளை கலட்டி போடுறது, அப்படியே போட்டுட்டு ஓடி போயிடுறது, இதெல்லாம் வந்து ஒரு சிம்மராசி பெண்ணை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலேயே பெரிய உலகத்தில் மன்னிக்க முடியாத குற்றம் எதுன்னா இதுதான். இது சின்ன விஷயம்தான், ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இது மன்னிக்க முடியாத குற்றம். அப்போ குடும்பத்தில் சண்டை வரும், பிரச்சனை வரும், அவங்களால மன்னிக்கவே முடியாது. அவங்க வந்து இதெல்லாம் யாருமே செய்யக்கூடாத குற்றம் மாதிரி பார்ப்பாங்க. சுத்தம் சுகாதாரம் வந்து மிலிட்ரி டிசிப்ளின் இருக்கும் ஒரு சிம்மராசி பெண்ணுக்கிட்ட. அதனால சிம்மராசி பெண் உங்க வீட்டில் தாயாராக அல்லது மனைவியாக இருக்கும்போது அவங்க எப்படி நடந்துக்க சொல்றாங்களோ அதே மாதிரி வீட்டில் நடந்துக்கங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தொழில் செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி பெண் வந்து பெண் அப்படிங்கிறதுக்காக எந்த சலுகை கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. சரி, இது பொம்பளை பிள்ளை அதுக்கு இதை கூடிய அப்படின்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு நல்லா திறமையா இருக்கு அதனால இந்த சலுகையை கூடிய பெண்ணுங்கிறதுனால பதவி உயர்வு கொடுத்தா ஏற்றுக்க மாட்டாங்க. நல்லா திறமையா இருக்கிறாங்கன்னு பதவி உயர்வு கொடுத்தா ஏற்றுக்குவாங்க. பெண் என்பதற்காக நீங்கள் அவர்களுக்கு இப்போ பொம்பளை பிள்ளை பாவம் சீக்கிரமாக அனுப்பிடுவான், நம்ம வந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே அனுப்பிடுவோம் அப்படின்னு பெண்ணுங்கிறதுக்காக சீக்கிரமாக அனுப்பினா போக மாட்டாங்க. இந்த பொண்ணு நல்ல திறமையா வேலையை சீக்கிரம் முடிச்சிருச்சுப்பா, ஓகே அவர் இந்த பொண்ணு சீக்கிரம் அனுப்பிட்டு போய் வீட்டுக்கு அப்படின்னா போவாங்க. அது என்ன ஆண் பெண் அப்படிங்கிறதுக்குள்ள அவங்க அப்படிலாம் அவங்க நீங்கள் பெண்ணுன்னு நினச்சி நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆண்களுக்கு நிகராக உயர் பதவிகளுக்கு போட்டி போடுவார் ஒரு பெண். செய்யும் வேலையில் அதிகாரத்தோடு செயல்படுவார் ஒரு பெண். யாரு? சிம்மராசி பெண். எந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்களோ அதை முதல் நிலைக்கு கொண்டு வர நினைக்கக்கூடியவங்க தான் சிம்மராசி பெண். மாட்டை ஆடி கறக்கிறதும் பாடி கறக்கிறதும் இந்த பெண்ணுக்கிட்ட இருக்குமா அப்படின்னா அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது. செய் அல்லது செத்து மடின்னு தான் இருப்பாங்க அவங்க. அதாவது டியூட்டி, கடமை, பொறுப்புணர்வு, ஆற்றல், செயல்பாடு, அதுதான் அவங்களுக்கு எனர்ஜி, டெவலப்மெண்ட்டு எல்லாம் இப்படிதான் அவங்க வந்து பண்ணுவாங்க. நெளிஞ்சு போகிறது, குழஞ்சு போகிறது அப்படியெல்லாம் அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. ஆற்றலையும் அறிவுலையும் தான் எப்பவுமே முன்னேறி போவாங்க. எதிர்பார்க்காத பரிசுகளை அவங்க வந்து கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பரிசுகள் கொடுப்பாங்க. ஒரு சிம்மராசி பெண் வந்து நிறைய பேருக்கு பரிசுகள் கொடுப்பாங்க. நல்ல ஒரு தகுதியான ஒரு நபர், வேலை திறன் மிகுந்த ஒரு நபர். சிம்ம ராசி பெண் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து சீக்கிரமே பதவி உயர்வு உண்டாகக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை பார்த்து முன்னேறுவாங்க. சிம்ம ராசி பெண் அப்படின்னாவே ரிசல்ட் ஓரியன்ட் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம். விளைவுகளை தரமாக கொடுப்பார். அவங்க கிட்ட நல்ல ஒரு ரிசல்ட் வந்து எதிர்பார்க்க முடியும். சிம்ம ராசி பெண் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வேலையில இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலுமே மிகச்சிறந்த ரிசல்ட்டை கொடுக்க முடியும். அப்போ மிகச்சிறந்த ரிசல்ட்டை கொடுக்கறதுக்காக அவங்க பாடுபடுறாங்கிறது பலருக்கு பொறாமை வந்து பலர் ஏச பேச செய்யத்தான் செய்வார்கள். குறிப்பாக குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றது காரணங்களும் நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு முறை கூட வீடியோ பார்த்து சிம்ம ராசி பெண்ணை பற்றி முழுமையாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. 2024 மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் கர்மா கிளென்சிங் அப்படிங்கிற பயிற்சி ஆன்லைன் மூலமாக கட்டண பயிற்சியாக நடக்குது. ஒவ்வொருத்தரும் கலந்துக்கங்க. கர்மா வந்து கிளீன் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையை புது வகையில் கர்ம யோகமாக மாற்றி நல்ல இன்பமயமானதாக நீங்கள் மாற்றிக்க முடியும். நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 7 வரைக்கும் பயிற்சி இருக்குது. சஷ்டி பயிற்சி நேரடியாக வந்து கலந்துக்கங்க. அது வந்து ஒவ்வொரு நபருக்குமே ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்தில் நீங்கள் மிகச்சிறப்பாக ஆன்மீக கடலே பார்க்க முடியும். அந்த 6 நாட்களும் ரொம்ப அற்புதமான பயிற்சியாக இருக்கும். ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சில பேர் புத்தாண்டு வர்றதுனால அவசரப்படுத்தி பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. டிசம்பர் 29 எனக்கு நேரடி பயிற்சி, குபேர யோகம் இலவச பயிற்சி ஏற்கனவே கலந்து கொண்டவர்களுக்கு நான் வைக்கிறேன். அதனால் அன்றைய தினம் ஜாதகம் பார்க்க முடியாது. டிசம்பர் 29 மாலை நேரம், டிசம்பர் 28, டிசம்பர் 30 வரைக்கும் குணமாக்கும் கலை 3 நாள் பயிற்சி இருக்குது. அதுலேயும் ஸ்பெஷலாக டிசம்பர் 31 காலைல 9 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் பயிற்சி இருக்குது. 5 மணி வரைக்கும் குணமாக்கும் கலை பயிற்சி இருக்குது. இந்த 3 நாட்களும் ஜனவரி 1ஆம் தேதி. இந்த நாட்கள் வந்து நான் ஜாதகம் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த டேட்ஸ் கேட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க ஜாதகம் பார்க்கணுன்னு. நேரடி நிகழ்ச்சிகள் இருக்கக்கூடிய நாட்களை நான் உங்களுக்கு அறிவிச்சிருவேன். அந்த நேரங்களில் ஜாதகம் பார்க்க முடியாது என்கிற சூழ்நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்குமே ஆண்கள் பெண்கள் எப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் தினசரி ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இனிமேல் நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, அதாவது இந்த 12 வீடியோக்கள் முடிஞ்சோன்னே ஒவ்வொரு குழந்தையுமே, அதாவது ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திலையும் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள், இப்போ விருச்சிக ராசி குழந்தை எப்படி இருக்கும், ஒரு ரிஷப ராசி குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே நான் வந்து தனித்தனியாக பேச போகிறேன். இப்போ தனுசு ராசி குழந்தை எப்படி இருக்கும், மகரம் எப்படி இருக்கும், கும்பம் எப்படி இருக்கும், மீனத்தில் பிறந்த குழந்தை எப்படி இருக்கும்னு எல்லா ராசி பற்றியுமே ஒரு ஒரு ராசியினுடைய குழந்தைகளை பற்றியும் பேச போகிறேன். அந்த குழந்தைகளுக்கான என்னென்ன பொது பலன்கள் இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அது இந்த மீன ராசி முடிஞ்சோடனே உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். இப்போ சிம்ம ராசி ஆண்கள் பெண்கள் முடிஞ்சிருக்குல்ல, அடுத்தடுத்த ராசிகள் ஆண்கள் பெண்கள் எல்லாம் முடிஞ்ச உடனே அது நான் குழந்தைகளை பற்றி நான் சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ சிம்ம ராசி பெண்கள் நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு நான் சொன்னது பொருந்தி போகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். 100க்கு எத்தனை மார்க் அப்படின்னு மதிப்பெண் கொடுங்க. 100க்கு 100 பொருந்துதா, 100க்கு 90, 98, 97ன்னு மதிப்பெண் கொடுங்க.
மற்றவர்கள் சிம்ம ராசியால் ஏன் பாதிக்கப்பட்டீங்கன்னு நேரம் புரிஞ்சிருப்பீங்க. சிம்ம ராசி பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறதும் தெரிஞ்சிருப்பீங்க. நான் எல்லாமே ஒரு பெரிய விழிப்புணர்வு பதிவுகளாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு மிகச்சிறந்த விழிப்புணர்வு சக்தி வாய்ந்த வார்த்தைகளை கொண்டு தான் தரமுள்ள சரியான கருத்துக்களை உங்களுக்கு கொடுக்கணும்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் நீங்கள் ஆர்வமோட பார்க்குறீங்க, எல்லாருமே நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. சிம்ம ராசி பெண்களை சார்ந்த நபர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. எல்லாருமே பார்க்கட்டும், நல்லா இருங்க, நல்லது நடக்கட்டும். பயிற்சிகளில் வாய்ப்பும் விருப்பமும் சூழ்நிலையும் இருந்தால் கலந்துக்கங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், நம்பர் தேடி கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணுங்க, ஜாதகம் பார்க்கலாம். நல்லதுங்க.